மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற காவியங்களை பற்றி தொடர்ந்து சொல்லக்கூடிய பகுதியாகிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை தொடர்ந்து சந்திப்பதிலே பெருமகிழ்வு அடைகின்றேன். நேற்றைய தினம் துரியோதனனையும் சகுனியையும் பார்த்து, நீங்கள் செய்கிற செயல் நல்ல செயல் இல்லை, பஞ்சபாண்டவர்களை வேண்டுமென்றே வம்புக்கு அழைப்பது என்பது நாம் செய்கிற மிகப்பெரிய பஞ்சமா பாதகம். அவர்கள் நடத்திய ராஜசூய யாகத்தில் என்ன தவறு கண்டீர்கள்? அங்கே கண்ணனுக்கு தந்த மரியாதை எப்படி நியாயமானது என்று கேட்கிறீர்கள்? மேலும் அங்கே துரியோதனன் கீழே விழுந்தபோது பாஞ்சாலி சிரித்ததை அவமானமாக துரியோதனன் கருதுகிறான் என்று சொல்லுகிறாய். இவையெல்லாம் நீங்களாக கற்பிதம் செய்து கொள்ளுகிற ஒரு தவறான செயல் என்று திருதராஷ்டிரன் சகுனியை பார்த்து சொல்லிக் கொண்டிருந்தான். கீழே விழும்போது திரௌபதி சிரித்ததை பார்த்து அவமானப்பட்டான் துரியோதனன் என்று சொல்லுகிறாயே சகுனி, திரௌபதியும் மைத்துனிதானே என்று நேற்றைய தினம் சொன்ன திருதராஷ்டிரன் செய்தி சிந்திக்கத்தக்கதாக இருந்தது. மேலும் கண்களிலே ஒரு கலக்கம் இருந்த காரணத்தினால் தான் துரியோதனன் கீழே விழுந்தான். எல்லோரும் சிரித்தார்கள், திரௌபதியும் சிரித்தாள். ஒரு குழந்தை கீழே விழுகிற பொழுது கூட சில நேரங்களிலே தாய் சிரிப்பது உண்டு. அதற்காக அந்த குழந்தை மேல் தாய் துவம்சம் வைத்திருக்கிறாள், ஒரு பகை வைத்திருக்கிறாள் என்றா பொருள் இல்லை. இல்லை, ஒரு குழந்தை விழுகிற பொழுது கூட தாய் கீழே விழுந்த குழந்தை, தாய் கீழே விழுந்த குழந்தையை பார்த்து சிரிப்பது உண்டு. திடீரென்று குலுக்கென்று சிரிப்பது உண்டு. அதை போல திரௌபதி சிரித்ததை நீங்கள் ஒரு மிகப்பெரிய கேடாக, பெரும் பாவமாக சொல்லுவது என்பது நியாயமில்லை. திருதராஷ்டிரன் சகுனியை பார்த்து சொல்லுகின்றான், தவறி விழுந்தவர் தம்மையே பெற்ற தாயும் சிரித்தல் மரபன்றோ, எனில் இவனை துணைவர் சிரித்ததோர் செயல் என்னரும் பாதகம் ஆகுமோ? குழந்தை கீழே விழுகிற பொழுது தாய் கூட சிரிப்பது உண்டு, அதை பாவம் என்று யாரும் கருதுவதில்லை. அதை போல துரியோதனன் கீழே விழுந்த நிலை பார்த்து துணைவர்கள் சிரித்தார்கள், வந்திருந்தவர்கள் சிரித்தார்கள், திரௌபதியும் சிரித்தாள். இதில் என்ன பாவம் நிகழ்ந்தது? இதில் என்ன கொடுமை நிகழ்ந்தது? இதில் என்ன குற்றம் நிகழ்ந்தது என்று நீங்கள் சபிக்கிறீர்கள், அவர்களை வம்புக்கு இழுக்கிறீர்கள். எல்லாம் பொறாமையினுடைய உச்சம்தான்.
கண்ணனுக்கு முதல் மரியாதையை தந்தார்கள், கண்ணனுக்கு முதல் மரியாதையை தந்தார்கள், துரியோதனனுக்கு தரவில்லை என்றெல்லாம் மனக்கவலை கொள்வதற்கு காரணம் என்ன? குற்றம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏதேனும் ஒரு காரணத்தை, காரியத்தை கண்டு சொல்வது என்பது உலக நியதி. அதை போலதான் நீங்கள் தேடி தேடி துருவி துருவி பார்த்து அவர்களை குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். காரணம் தேடக்கூடாது, காரணம் தேடாதீர்கள். இனிமேலும் வெட்டி பேச்சு தேவையில்லை. 1000 செயல்கள் செய்ய வேண்டிய செயல்கள் நமது ராஜ்யத்திலே, நமது மன்னர் அவையிலே இருக்கின்றன. அவற்றையெல்லாம் போய் கவனியுங்கள், மக்களை கவனியுங்கள். அரசவையிலே பல செயல்கள் செய்ய வேண்டி இருக்கின்றன, அவற்றை செய்யுங்கள். தேவையில்லாமல் இனிமேல் வாதம் செய்யாதீர்கள். மேற்கொண்டு இதை பற்றி பேசுவதற்கு அவசியம் இல்லை. ஏவல் செய்ய வைத்தான் தர்மன், பஞ்சபாண்டவர்கள் துரியோதனனை ஏவல் செய்ய வைத்தான் என்று நீ சொல்லுவது முரண்பாடாக இருக்கிறது. மிகப்பெரிய பையிலே பொற்காசுகளை இட்டு நீ மனம் போல செலவழி என்று பஞ்சபாண்டவர்கள் துரியோதனிடத்திலே ஒரு மிகப்பெரிய பையிலே பொற்காசுகளை இட்டு தந்தார்கள். அந்த பொற்காசுகளை வைத்து செய்யும் பணிகளை செய்தது ஏவல் செய்த பணியா? அதுவும் துரியோதனனுடைய கையிலே பொற்காசுகள் ஏன் தந்தார்கள்? துரியோதனனுக்காகவா? என்மேல் அவர்கள் கொண்ட பயபக்தி, என்மேல் வைத்திருக்கிற பாசம், என்மேல் அவர்கள் கொண்டிருக்கிற மரியாதை, இதற்காகத்தான், என்னை கௌரவப்படுத்துவதற்காகத்தான் துரியோதனன் கையிலே பொற்காசுகளை தந்து செலவழியுங்கள் என்று தந்ததை கூட நீங்கள் பெருமையாக கருத வேண்டாம். ஆனால் நீங்கள் ஏன் குறை கூறுகிறீர்கள்? ஏன் அம்பு பாய்ச்சுகிறீர்கள்? ஏன் எதிர்முனை தாக்குதல் செய்ய முற்படுகிறீர்கள்? கண்ணனுக்கு மரியாதை தந்தது எப்படி தவறாகும்? அண்ணன் தம்பியர்கள், சகோதரர்கள், இவர்களுக்குள்ளாகவே மரியாதையை பகிர்ந்து கொள்வது. பஞ்சபாண்டவர்களினுடைய சகோதரன் துரியோதனன் இல்லையா? ஒரே குடும்பத்தில் சகோதரனுக்கா மரியாதையை, முதல் மரியாதையை தர முடியும்? ஒரு குடும்பத்திற்குள்ளேயே மரியாதையை பெற்றுக்கொள்ள முடியும்? விருந்தினராக வந்திருக்கிற கண்ணனுக்குத்தான் முதல் மரியாதை தர வேண்டும். அதுவும் பஞ்சபாண்டவர்களாகவா செய்தார்கள்? வீட்டுமன் தானே, பீஷ்மர் தானே, ஆச்சாரியார் தானே அந்த கருத்தை சொன்னார். அதனால் தானே பஞ்சபாண்டவர்கள் செய்தார்கள். இதிலே பஞ்சபாண்டவர்கள் மேலே என்ன தவறு கண்டீர்கள்? கண்ணனுக்கே முதல் அர்க்கியம் அவர் காட்டினார் என்று பழித்தனை எனில், நன்னும் விருந்தினர்க்கு அன்றியே நம்முள் நாம் உபச்சாரங்கள் செய்வதோ? உறவு அண்ணனும் தம்பியும் ஆதலால் அவர் அந்நியமாய் நம்மை கொண்டிலர்.
முகில் வண்ணன் அதிதியர் தம்முள்ளே முதல் மாண்புடையான் எனக் கொண்டனர். அதாவது அதிதியர் வந்திருக்கிற விருந்தினர்களைத்தான் உபசரிக்க வேண்டும். விருந்தோம்பல் என்பதுதான் நமது மரபு. வந்தவர்களை கௌரவிப்பது என்பதுதானே நமது மரபு. வந்தவர்களுக்கு முதல் மரியாதை தருவதுதானே மரியாதை. இன்றைக்கும் சில கோயில்களிலே ஒரு கூட்டம் அந்த வழிபாட்டை நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அடுத்து வருகிற குழுவினருக்குத்தான் முதல் மரியாதையை தருவது என்பதை மரபாக வைத்திருக்கிறார்கள். எனவே தமக்குள்ளாகவே மரியாதையை பகிர்ந்து கொள்வது, தன் வீட்டு மரியாதையை தானே எடுத்துக்கொள்வது, இது எப்படி முறையாகும்? வந்த விருந்தினருக்குத்தான் முதல் மரியாதையை தர வேண்டும். கண்ணனுக்கு மரியாதை தந்தது சரிதான். அதுவும் கண்ணன் சாதாரணமானவனா? உலக மன்னர்கள் அத்துணை பேரும் கண்ணனுக்கு முன்னால், மன்னர்கள் கண்ணனுக்கு முன்னால் கால் தூசிக்கு சமம் ஆவார்களா? கண்ணனுக்கு தந்த மரியாதையை பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும், போற்ற வேண்டும். அதிலே நாம் மனம் மகிழ வேண்டுமே ஒழிய இகழ்வதிலே எந்த விதமான பொருளும் இல்லை. ஆக வேண்டிய செயலை செய்யுங்கள். அரசவையிலே பல செயல்கள் காத்திருக்கின்றன, அவற்றை கவனியுங்கள். தேவையில்லாமல் வெட்டி பேச்சு, வீண்தனமான வீண் பேச்சு இவற்றை பேசாமல் ஆக வேண்டிய செயல்களை பாருங்கள் என்று திருதராஷ்டிரன் சகுனி இடத்திலே புத்தி சொல்லிக் கொண்டிருக்கிற காட்சியினை நாம் இன்றைக்கு கண்டுணர்ந்தோம். நாளைய தினம் மேலும் திருதராஷ்டிரனுடைய எண்ணப்போக்கினை நாம் காண இருக்கிறோம். தொடர்ந்து காவியம் எப்படி நகர்கிறது என்பதனை தொடர்ந்து மக்கள் தொலைக்காட்சியின் வாயிலாக கண்டுகளிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே கருத்தினை பரிமாறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.